So guys, மணி பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆகுது கைஸ். ஒரு மணி ஆகுது. சத்தியமாக தூக்கம் வரல. வயிறு லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ தான் வெளியே நல்லா மழை பெஞ்சு முடிஞ்சிருக்கு. சூடாக Bread omelette சாப்பிட்றாங்க, தரமாக இருக்கும். Bread omelette சாப்பிடுவோமா? Friends லாம் வேறு ரூமில் இருக்காங்க. அவங்கள போய் கூப்பிட்டுட்டு கிளம்பலாம். ஓனர் வேறு போட்டு போட்டுருக்காரா? ரைட்டு, இவரே தான் கொதிக்கணும். ஸோ கைஸ், Friends லாம் மேலே மாடியில் தூங்கிட்டு இருப்பானுங்க. அவங்கள எழுப்பிட்டு சாப்பிட போகணும். ஏழு ஏழு
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
வா வா போவோம். ஒரு மணிக்கு என்னடே தூக்கம் உனக்கு? வா வா போவோம். அப்படி நைட்டு ஒரு மணிக்கு நாங்கள் Bread omelette சாப்பிட போன இடம் தான் நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் அழகிய மண்டபம் பக்கத்தில் இருக்கிற உழவன் Tea stall. இது நம்ம பாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி தரமான ஸ்பாட்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க அவுட்டோர் லுக்கும் சிட்டிங்ஸும் செமையாக இருக்கும். நாங்கள் அங்கே போனோடனே லெமன் டீயும் Bread omelette தான் ஆர்டர் போட்டிருந்தோம். அங்கே லெமன் டீக்கும் பிரெட் ஆம்லெட்டுக்கும் வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்கும். பிரெட் ஆம்லெட்டுக்கு அவங்க தர சாஸும் மயனீஸ் தான் உண்மையாகவே வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ஃபைனல் டச்சு அங்கே கொடுக்குற Lemon tea குடிச்சிங்கன்னா தரமாக இருக்கும். அப்புறம் நான் என் Friends லாம் அங்கேருந்து Bread omelette Lemon tea சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். உங்களுக்கும் Untime பசிக்கும் போது நீங்கள் அழகிய மண்டபம் பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக இந்த Cafe விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையே வேறு லெவலில் ஸ்பாட். இதே மாதிரி புது புது கண்டென்ட்டுக்கு உங்கள் Entertainer Guy சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.